ചിന്നാക്കൗണ്ടിനൂര് തേനമ്പതി ഒഴലപ്പതിയിൽ എല്ലാവിടെയുമേ ഈ മീനിന്റെ സ്മെല്ലുണ്ട്. ഞങ്ങക്ക് ഉറങ്ങി എണിച്ച് തൊട്ട് ഉറങ്ങണ വരയ്ക്ക് ഞങ്ങൾക്ക് അവിടെ കഞ്ഞിയോ പച്ചവെള്ളമോ കുടിക്കാനേ വഴിയില്ല. ഞങ്ങൾക്ക് ഇതിന്റെ സ്മെല്ല് ഒരുപാട് കുടലൊക്കെ വെളിയിൽ വരുന്നു. അത്ര ഛർദിയും കഞ്ഞി കുടിക്കാൻ വഴിയില്ലാണ്ട് എല്ലാവർക്കും ബുദ്ധിമുട്ടാണ്.
കുടിക്കാൻ പോയി വെള്ളം വെച്ചെങ്കിൽ മോര് കഴുകാനോ വെള്ളം ഒന്നും പറ്റില്ല. ചൂരടിച്ചിട്ട് ഇങ്ങനെ പാലാട പോലെ വന്ന് നിറയുന്നു ഈ വെള്ളത്തില്.
ஏ நாற்று தாங்க முடியலைங்க. நான் ஒரு வாரமாக ஹாஸ்பிட்டலில் இருந்தேங்க. இன்னைக்கு தான் இந்த அப்புறம் அப்படியே மூச்சாடிட்டு இருக்கிறேன். உண்மையாலுமே இந்த வாசம் வந்து மூக்கு இப்போ கூடியுமே அந்த வாசல தொண்டையெல்லாம் வலி அடிச்சு சாப்பிட முடியறது இல்லைங்க.
நாங்க பாடுபடுத்த நிம்மதியா தின்னுட்டுக்கிறோம். அதுக்கு வேண்டி இந்த மனத்தை கொடுத்து அந்த எங்க குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் பாதிப்பு கொடுக்க வேண்டாம், அவ்வளவுதாங்க. ஆனா எந்த டாக்டர் கிட்ட போனாலும் இதுக்கு இந்த ம- வாசத்துக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியாது. என்னன்னு தலைவலி காய்ச்சல் போனா என்ன வாசம் இப்படி அவங்களுக்கு அவங்களுக்கே அந்த மருந்தும் தெரியாதுங்க.
കിണറ് കുഴികള് ഒക്കെ ഉണ്ടാകും, നിറയെ കിണറുണ്ട്. ഇതിന്റെ വെള്ള സ്മെല്ലുകളൊക്കെ ഈ വെള്ളത്തിൽ കൂടെ കലർന്ന് വന്നു പറഞ്ഞാൽ ഞങ്ങൾക്ക് വേറെ എന്തെങ്കിലും അസുഖം വന്നാൽ ഞങ്ങൾക്ക് കെട്ടിയവനെ മക്കളെ ഒന്നുമില്ല, ഞങ്ങളെ വീണ് ഞങ്ങളെ ഗണിക്കണവരാണ്. പാടുപെട്ട് കഞ്ഞി കുടിക്കാനുള്ള ആൾക്കാർ ആരും തരാനുള്ള ആൾക്കാരില്ല. ഇവർ പോരുന്നായിരുന്നു കൊണ്ടുവന്ന് ഇവിടെ ഇട്ടു പറഞ്ഞാൽ ഞങ്ങൾ എങ്ങനെ ജീവിക്കും? ഇവിടെ എന്ത് കാരണം കൊണ്ട് ഗവർണറോ ഗവർണറോ വന്ന് ഇത്രയും ചെയ്തിട്ട് ഇവിടെ ഇരിക്കണോ? ഞങ്ങൾക്ക് നാറ്റത്തിൽ ഇരിക്കണോ പറഞ്ഞാൽ കുടിക്കാൻ കഞ്ഞിക്ക് വഴിയില്ലാണ്ട് ഞങ്ങൾ ഇരിക്കുകയാണ്. ആ രണ്ട് ഇത് കേൾക്കാനും പറയാനും ഒരു മനുഷ്യന്മാർ വരിയും പറഞ്ഞ് വിളിച്ച ഒരാള് വരുന്നില്ല അവിടെ കേൾക്കാനും പറയാനും. എന്ത് ചെയ്യാൻ പറ്റും ഞങ്ങള്? ഏഹ് ഞങ്ങക്ക് ഇത് ഈ വന്നതും തൊട്ട് ഞങ്ങക്ക് കഞ്ഞി പച്ച വെള്ളം കുടിക്കാൻ വഴിയില്ലാണ്ടിരിക്കുകയാണ്. കുടിച്ചു കുടിച്ചൊക്കെ ഛർദിച്ചു കൊണ്ടിരിക്കുകയാണ്. ഞങ്ങ ആരുടെ അടുത്ത് പോയി പറയണേ?
அன்பு சொந்தங்களே, இது வெறும் ஒழலப்பதி பகுதியில் வாழும் நமது மக்களின் பிரச்சனை மட்டுமல்ல. இது நம் ஒவ்வொருவரின் பிரச்சனை. இது நமது மண்ணின் பிரச்சனை. அன்றாடம் வெயில் மழை என்று பாராமல் கஷ்டப்பட்டு உழைத்து இருப்பதை உண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்களின் மத்தியில் அவர்களின் நிம்மதியை தொலைக்க அவர்களுக்கு மத்தியில் துர்நாற்றம் வீசும் ஒரு தொழிற்சாலை. நிலத்தை நேசித்து இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை பல இடங்களில் வளர்ச்சி என்ற பெயரில் தனி முதலாளிகளின் வளர்ச்சிக்காக லாபத்திற்காக அப்பாவி மக்களை பலி கொடுக்கின்றார்கள். எந்த தைரியத்தில் கட்சிகளாக மக்களை பிரித்து மக்களுக்கு தீமை விளைவிக்கும் திட்டங்களை எந்த கட்சி கொண்டு வந்தாலும் அதற்கு சாதகமாக பேசுவதற்கு ஒரு கூட்டம் கட்சி தொண்டர்கள். மக்களிடையே உள்ள ஒற்றுமையின்மை, அறியாமை இவைகள்தான் அவர்களுக்கு இந்த தைரியத்தை கொடுக்கின்றது. இன்றைய அரசியல் சூழ்நிலையில் மக்களின் வளர்ச்சிக்கோ அவர்களை முன்னேற்றவோ விவசாயத்தை மேம்படுத்தவோ மக்கள் சார்ந்து மண் சார்ந்த வளர்ச்சியையோ எந்த கட்சியும் யோசிப்பதில்லை. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பது தனி முதலாளிகளின் வளர்ச்சி.
ஒழலப்பதியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த தொழிற்சாலை, அதன் முதலாளி எங்கேயோ ஏதோ ஒரு ஊரில் சொகுசாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த தொழிற்சாலையில் வேலை செய்கிறவர்கள் அதிகமான பேர் வட இந்தியர்களாக இருப்பார்கள். இதில் பாதிக்கப்படுவது அந்த தொழிற்சாலையை சுற்றியுள்ள அப்பாவி பொதுமக்கள். என் அன்பு சொந்தங்களே, இது வெறும் ஒழலப்பதி மக்களின் பிரச்சனை என்று பார்க்காதீர்கள். இன்று அங்கு வந்த தொழிற்சாலை நாளை கள்ளியம்பாறை வரலாம். பரிசுக்கள், சாயத்துறை போன்ற பகுதிகளில் எங்கெல்லாம் நிலம் விவசாயம் செய்யப்படாமல் இருக்கின்றதோ அந்த நிலமெல்லாம் ஒரு நாள் தொழிற்சாலைகளாக மாறும். இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளிவரும் துர்நாற்றம், இதன் வழியாக இயற்கை நமக்கு சொல்வது, இப்பொழுதே விழித்துக் கொள்ளுங்கள், இல்லாவிடில் இது போன்ற உயிரை கொல்லும் பல தொழிற்சாலைகளும் நமது பகுதிகளுக்கு வரும். எனவே அன்பு சொந்தங்களே, மக்களுக்கும் மண்ணிற்கும் பேராபத்தாக வந்துள்ள இந்த தொழிற்சாலை மூடப்பட்டால் இது போன்ற தொழிற்சாலைகளை அமைக்க மற்றவர்கள் யோசிப்பார்கள். இதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக வேண்டும். அரசியல் கட்சிகளுக்கு பின்னால் நாம் செல்லாமல் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கும் பொழுது அரசியல் கட்சிகள் நம்மை தேடி வருவார்கள். நமது ஒற்றுமையினால் நமது மக்களுக்கும் மண்ணிற்கும் தேவையான தொழிற்சாலைகள், குறிப்பாக நமது பகுதியில் முக்கியமான தொழில் விவசாயம், விவசாயம் தொடர்பான தொழிற்சாலைகள் நமது பகுதிக்கு வந்தால் விவசாயம் வளரும், விவசாயிகள் வளர்வார்கள், அதிகமான பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், நமது பகுதிகளும் முன்னேறும். இந்த வாய்ப்பை நாம் தவற விட்டோம் என்றால் இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு பகுதிகளிலும் இது போன்ற தொழிற்சாலைகள் வரும், மக்கள் பாதிக்கப்படுவார்கள், கொடிய நோய்கள் வரும், நமது பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். நம்மை கட்சிகளாக பிளவுபடுத்தியவர்கள் அவர்களுக்கான கமிஷன்களை வாங்கிவிட்டு நம்மை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். எனவே தயவு செய்து இதன் பேராபத்தை புரிந்து கொள்ளுங்கள். எனது குடும்பம், எனது மக்கள், எனது வேலை என்று இதுவரை நாம் வாழ்ந்தோம். நம்மிடையே உள்ள பிளவுகள், ஒற்றுமையின்மை, அறியாமை, அலட்சியம் இவைகளை பயன்படுத்தி பல நாசகார திட்டங்களை நமது பகுதிகளுக்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ளார்கள். அதில் ஒன்றுதான் இந்த தொழிற்சாலை. இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். எல்லா திட்டங்களும் நிறைவேறின பின்பு போராடி பயனில்லை. எனவே தயவு செய்து அனைவரும் இதற்கு எப்படி ஒரு தீர்வு கொண்டு வர முடியும் என்பதை மற்றவர்களோடு பேசுங்கள். முடிந்தவர்கள் ஒழலப்பதி சென்று அந்த தொழிற்சாலையினால் பாதிக்கப்பட்ட மக்களோடு பேசி, நாங்கள் இருக்கின்றோம், இது உங்கள் பிரச்சனை மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரின் பிரச்சனை என்பதை சொல்லி அவர்களோடு நில்லுங்கள்.
என் அன்பு சொந்தங்களே, இன்றைய அரசியல் சூழ்நிலையில் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அது எப்பொழுதும் மக்கள் பக்கம் அல்ல, பெரும் முதலாளிகளின் பக்கம்தான் நிற்கும். இதற்கான உதாரணம் தமிழ்நாட்டில் நடந்த ஸ்டெர்லைட் தொழிற்சாலை போராட்டம்.
தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டத்தின் போது காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர்.
சேலம் எட்டு வழிச்சாலை போராட்டம்,
கொல்லுங்கடா, என்ன கொண்டு விட்டு அடிச்சுட்டு போங்க, எங்களை அழிச்சு விடுங்க. எங்க வீடு காடு போகும்போது எங்களை எதுக்கு உயிரோட வச்சிருக்கீங்க? எங்களையும் கொல்லுங்க. எங்களாண்டி எத்தனை பேர் கண்ணீர் உங்க மனசு கொஞ்சம் கூட பதிக்கலையா? எத்தனை பேருக்கு கண்ணீர் உங்க மனசை பாதிக்கலையா? எத்தனை குழந்தை குட்டிங்க இன்னைக்கு? அதெல்லாம் உங்க மனசுலயே படலையா?
ஐயா, இவ்வளவு மக்களும் போலீஸுக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே மனசாட்சி இல்லையா? இது மாதிரி எங்களை தொந்தரவு பண்றீங்களே. மாடு ஆடு எல்லாம் எங்க
விவசாயிகள் போராட்டம்,
இருக்கிற குறை நிறைய இருக்கு குறை. என்ன இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்ப இந்த சென்டர் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்த்த கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும். பேசுறாங்க, நியூஸ்ல பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க, உணவு அமைச்சர் பேசுறாங்க. இங்க என்ன நடக்குது? இங்க விவசாய சந்தையில நிக்கிறோம், முளைச்சு விட்டு நான் வந்து பத்திரமா வச்சுக்கிறேன். கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல. நாங்க என்ன பண்ண முடியும்? பணம் கட்டினாதான் சர்டிபிகேட் கொடுப்பாங்கிறாங்க. என்னங்க பண்ண முடியும்? நாங்க இதை நாங்க என்ன சாவாய முடியும்? ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம், என்ன பண்ண முடியும்?
இதுபோன்று எத்தனையோ சொல்லலாம். எனவே நமக்கு உள்ள ஒரே ஆயுதம் நமது ஒற்றுமை. பாண்டிகள் என்று பலராலும் அழைக்கப்படும் நாம் கேரள மாநிலத்தின் எல்லையோரத்தில் பல நேரங்களிலும் அரசியலிலிருந்து புறக்கணிக்கப்பட்ட நாம் நமது மக்களை கட்சிகளாக பிளவுபடுத்தி ஒற்றுமையை கலைத்து அரசியல் லாபம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நமது பகுதிகளில் உள்ள, குறிப்பாக எருத்தென்பதி, கொழிஞ்சாம்பாறை, வடகரப்பதி பகுதியில் உள்ள நமது உறவுகள் நமது கருத்து வேறுபாடுகளை களைந்து ஒன்றிணைய வேண்டும். இல்லாவிடில் நம்மை நிம்மதியாக வாழவிட மாட்டார்கள். நமது ஒற்றுமைதான் அடுத்த தலைமுறையினர்களின் மகிழ்ச்சியான வாழ்க்கையின் அடித்தளம். மறுபடியும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன், நமது பகுதியில் யாராவது ஒருவர் வீட்டில் ஒரு துயர நிகழ்வு நடந்தால் நாம் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறுவோம். அதே போன்று இன்று ஒழலப்பதி பகுதியில் வாழும் நமது மக்களுக்கு, உறவுகளுக்கு நடந்து கொண்டிருப்பது ஒரு துயரம், அநியாயம்.
அவர்களின் துயரத்தில் பங்கு கொள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொருவரும் இதை பற்றி மற்றவர்களோடு பேசுங்கள். ஒவ்வொரு ஊர்களிலுமிருந்து முடிந்தவர்கள் ஒன்றிணைந்து ஒழலப்பதி சென்று அங்குள்ள மக்களை சந்தியுங்கள். உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம், இது உங்கள் பிரச்சனை மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரின் பிரச்சனை என்று கூறுங்கள். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து விட்டோம் என்று அறிந்தால் பல அரசியல்வாதிகளும் அதிர்வார்கள். பல தனியார் முதலாளிகள் நமது பகுதிகளுக்கு வர யோசிப்பார்கள். எனவே நமது அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருதியாவது ஒன்றிணைவோம். நமது உரிமைக்காக, பாதுகாப்பிற்காக போராடுவோம். நன்றி.